அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மா தினத்திலே நம் அனைவரிடமும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உணர்வு குறித்த தகவல்களை அல்லாஹுடைய செய்தியின் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதரின் வழிகாட்டுதல் மூலமாகவும் ஒரு தெளிவை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள இருக்கிறோம். நம் அனைவரிடமும் கோபம் என்ற ஒரு உணர்வு இருக்கா இல்லையா? இது அவ்வப்போது வெளிப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கோபத்திலிருந்து நீங்கியவர்களாக பெரும்பாலானவர்கள் இல்லை. அனைத்து நேரங்களிலும் கோபப்படாதவர்கள் கூட சில நேரங்களில் வெடித்து சிதறிவிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு பல்வேறு விதமான சோதனைகளை அவர்களுக்குள் எழுகின்ற உணர்வின் மூலமாக வைத்திருக்கின்றான். வெறுமனே நம்முடைய செயல்கள் மாத்திரம் அல்லாஹ்விடமிருந்து சோதனைக்காக ஏற்படுத்தப்படவில்லை. அந்த செயல்களுடைய பின்னணியில் உணர்வுகள் என்ற ஒன்று நம்மிடத்தில் இருக்கும். அந்த உணர்விலிருந்தே நம்மை அல்லாஹ் தாலா சோதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். குறிப்பாக இந்த கோபம் என்ற ஒரு உணர்வு இருக்கா இல்லையா? இது ஒரு சில நேரங்களில் மட்டுமே நன்மை தரக்கூடியதாகவும் பெரும்பாலான நேரங்களில் மிகப்பெரிய தீமையை விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இது குறித்து முஸ்லிம் சமுதாயம், குறிப்பாக தௌஹீத் வட்டாரம் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், தௌஹீத் என்ற இந்த கொள்கை இருக்கா இல்லையா, இது மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டிய பொறுப்பை நம்மை அறியாமல் நாம் சுமந்திருக்கின்றோம். நாம் பல்வேறு விதங்களில் அதற்காக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய சிந்தனைகள் சீராக இருந்த போதிலும் சில நேரங்கள் நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய கோபம் என்ற உணர்வு இந்த சிந்தனைகளை சீர்கெடுத்து விடக்கூடியதாகவும் ஆகிவிடுகிறது. எனவே அவ்வப்போது ஏற்படக்கூடிய இந்த கோபங்கள் இருக்கா இல்லையா, இது குறித்து நாம் என்ன விதமான மனநிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்ன விதமான முடிவில் நாம் இருக்க வேண்டும் என்பது குறித்த தெளிவிற்காகத்தான் இந்த தலைப்பை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். முதல்ல இந்த கோபம் குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலாவும் மனிதர்கள் மீது கோபப்படக்கூடியவனாக இருக்கிறான். இதை புரிந்து கொள்வதற்காக குர்ஆனுடைய முதல் சூறாவிலேயே அல்லாஹ் தாலா முடிக்கக்கூடிய வாசகமாக கைரில் மகதூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று அல்லாஹ் தாலா முடிக்கிறான். இறைவா எங்களுக்கு இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று பிரார்த்திக்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹ்விடமிருந்து ஒரு வழிமுறையை வேண்டாம் என்று பிரார்த்திக்கிறோம். அந்த வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னால், கைரில் மகதூபி அலைஹிம், யார் மீது நீ கோபப்பட்டாயோ அவர்களுடைய வழியில் நாங்கள் வாழ்ந்து விடக்கூடாது, எங்களை காப்பாற்று அப்படின்னு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறோம். இப்போ அல்லாஹும் மனிதர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்.
அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா யா ஐயுஹல்லதீன ஆமனு லா ததவல்லு ஹௌமன் கதிபல்லாஹு அலைஹிம், யார் மீது அல்லாஹுடைய கோபம் ஏற்பட்டு விட்டதோ அவர்களோடு நீங்கள் நெருங்கி உறவாடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு சிலரோடு நெருங்கி உறவாடக்கூடிய வழிமுறை, குறிப்பாக என் மீது கோபம் கொண்டவர்கள், என் மீது என்னுடைய கோபம் யார் மீது ஏற்பட்டு விட்டதோ அவர்களோடு நீங்க நெருங்கி பழகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இங்கேயும் அல்லாஹுடைய கோபம் குறித்து நமக்கு புரிதலை ஏற்படுத்துகிறான். அதே போல அல்லாஹ் தாலா நம்பிக்கை கொண்டவர்கள் மீதும் கூட சில தருணங்களில் கோபம் கொள்கிறான். அது குறித்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மாலா தஃஅலூன், நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? கபூர மஹ்தன் இந்தல்லாஹ், அப்படி நீங்கள் செய்யாத விஷயங்களை மக்களிடம் பேசுவது என்பது அல்லாஹ்விடத்திலே கடும் கோபத்திற்குரியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இப்ப தெளிவா அல்லாஹ் தாலாவிடம் மனிதர்கள் மீது கோபம் வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. சில நேரங்களில் நம்பிக்கை கொண்டோரை கூட அல்லாஹ் தாலா தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி பேசுகிறான். ஆச்சரியமான ஒரு குர்ஆன் ஆயத் 67வது சூறாவில் அல்லாஹ் சொல்றான், தகாது தமையசு மினல் கைஸ். நரகம் இருக்கா இல்லையா, அந்த நரகம் வந்து மக்களால் நிரப்ப நிரப்ப அந்த நரகத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வை பற்றி அல்லாஹ் பேசுறான். தகாது தமையசு மினல் கைஸ், கோபம் காரணமாக அந்த நரகம் வந்து வெடித்திட பார்க்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நரகம் கூட மனிதர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடியதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நரகம் தன்னிச்சையாக கோபம் கொள்வது இல்லை, அல்லாஹ் தாலா அதற்கு ஏற்படக்கூடிய உணர்வை ஏற்படுத்தி இருக்கான், அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ கோபம் என்பது எப்போது ஏற்படுகிறது என்பதை நீ பார்க்கும்போது ஒரு வெறுப்புக்குரிய ஒரு நிகழ்வு, ஒரு வெறுப்புக்குரிய நபர்கள், இவர்கள் மீது தான் கோபம் ஏற்படுகிறது என்பதை இந்த ஆயத்துகள் கூடுதலாக ஒரு தகவலையும் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய கோபம் யார் மீது வரும்? தொழுகையாளி மீது வருமா? வராது. ஆனால் மக்களுக்கு காட்டுவதற்காக ஒருவர் தொழுகிறாருன்னா கோபம் அல்லாஹ் அவர் மீது கொள்ளுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தாராளமாக செலவு செய்பவன் மீது அல்லாஹ்வுக்கு கோபம் வருமா? வராது. அதை பிறருக்கு மெச்சுவதற்காக செலவு செஞ்சான்னா கோபம் வரும். விபச்சாரம் செய்பவன் மீது கோபம் வரும். திருடுபவன், கொள்ளை கொள்பவன் மீது கோபம் வரும். இப்படி அல்லாஹ்வினுடைய கோபம் மனிதர்கள் மீது ஏற்படுவது சகஜம். அல்லாஹ் எதை சொன்னானோ அதனை ஏற்றுக்கொண்டு நாம் அல்லாஹ்விற்கு சமர்ப்பணம் என்ற முடிவில் வாழக்கூடிய நம்பிக்கை கொண்டவங்க இருக்காங்களா இல்லையா? அவர்களும் இவர்களை பார்த்து கோபம் கொள்வதில் எந்த ஆச்சரியமும் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நன்மைகளை நமக்கு சொல்லுகிறான். அந்த நன்மைகள் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம், குடும்பத்தவர்களுக்கு எடுத்து சொல்கிறோம். ஆனால் மக்களும் நம்முடைய கூட இருக்கக்கூடியவர்களும் அந்த நன்மைகளை அங்கீகரிக்க தயார் இல்லைன்னு சொல்லும்போது, குறிப்பாக நேரெதிராக அதற்கு நடந்து கொள்வார்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கோபம் வராதா என்ன? கண்டிப்பாக வரும். ஏன் வருது? இவங்க கரெக்டாக இருக்கிறாங்க, அவங்க ராங்கா இருக்கிறாங்க. கரெக்டா இருக்கிறவனுக்கு ராங்கா இருக்கிறவன் மீது கோபம் வருவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை தானே. அப்போ அப்படி வரக்கூடிய கோபத்தை பற்றி நாம் என்னதான் முடிவெடுப்பது அப்படின்னு சொன்னா, அடிப்படையிலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிட்டான். என்ன? வல் காசிமீனல் கைச வல் ஆஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் இந்த நற்செயல்களை நேசிக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ கெட்டவர்களை பார்க்கும்போது அவர்களுடைய கெட்ட செயல்கள் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய வெறுப்பு இருக்கா இல்லையா? அது அந்த நபரின் மீது கொண்ட வெறுப்பாக ஆகிவிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால், எல்லா கெட்டவர்களும் மரணிக்கும் வரை கெட்டவர்களாகவே இருந்து விடப் போவது கிடையாது. எல்லா நல்லவர்களும் மரணிக்கிற வரை நல்லவர்களாகவே இருந்து விடப் போவது கிடையாது. ஆனால் இந்த செயல்கள் கேடுகட்டவையாக தான் இருக்கிறது. அதனால அந்த செயல்களின் மீது உள்ள வெறுப்பு அந்த செயலை செய்பவர்கள் மீது திரும்பும் போது அந்த செயலை செய்தானா இல்லையா, அவனின் மீது கடும் தாக்குதலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதனால தான் அல்லாஹ் சொல்றான், முதல்ல நீங்க உங்களுடைய மனசுல என்ன முடிவு செய்யணும் அப்படின்னு சொன்னா, மக்கள் என்பவர்கள், பொதுமக்கள் என்பவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் சர்வ சாதாரணமாக தவறு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப அவர்கள் குறித்து உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும், நம்முடைய மனநிலை எப்படி இருக்கணும்? ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நல்லா கவனிக்கணும். நம்பிக்கை கொண்டோரை மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு ஒரு சாராரை மன்னிச்சிருங்க நல்லா சொல்லல. வல் ஆஃபீனா அனின்னாஸ், மக்களையே மன்னிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னா, மன்னிப்பதால் அவர்களுடைய தவறை நீங்கள் அங்கீகரித்தவர்களாக ஆக மாட்டீங்க. அல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்க. ஏன்னா சில நேரங்களில் நம்முடைய மனசு என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னா, சில தவறு செய்யக்கூடியவர்களை நம்முடைய கோபத்தின் மூலமாக காட்டாமல், நம்முடைய கோபத்தை காட்டாமல், அவர்களை கண்டிக்காமல், இந்த கோபமான சொற்கள் மூலமாக நம்முடைய இந்த வெறுப்பை வெளிப்படுத்தாமல் இருந்தோம்னா நாம அவர்களை சேர்ந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்ற ஒரு பயம் காரணமாகத்தான் அந்த கெட்ட செயலை பார்க்கும்போது நமக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டு கோபம் ஏற்பட்டு பெரும் சொற்கள் யுத்தங்களாக மாறிவிடுகிறது. ஆனால் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறான். ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன ஹாலு சலாமா. யாராவது ஜாஹில்களிடத்தில் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய அடியார்கள் எப்படி ஆவாங்கன்னு தெரியுமா? ஹாலு சலாமா, சலாம் கூறி அந்த பேச்சை முடித்துக் கொள்வார்கள். ஒரு மனிதரை சந்திக்கும் போது சலாம் சொல்லுவோம், பிரியும் போது சலாம் சொல்லுவோம். யாரோ ஒருத்தரை சந்திக்கக்கூடிய நேரத்தில் சலாம் சொல்லி சேர்ந்துட்டோம், பேச ஆரம்பிக்கிறோம். பேச பேச தெரியுது இவர் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத சூழல்ல இருக்கிறாரு. ஜாஹில்னா அவங்க தான். ஜாஹில்னா ஒரு விதத்தில் நேரடியாக ஜாஹில்னா யாரு?
காஃபிர்கள், முஷ்ரிக்கீன்கள், ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்தவங்களை அல்லாஹ் சொல்கிறான். இலக்கிய சொல்படி ஜாஹில்கள் அப்படின்னு சொன்னால் என்னன்னா, தங்களுடைய உணர்வுகளை, ஆகிலுக்கு எதிரானவன் தான் ஜாஹில். ஆகில்னா யாரு? அறிவுள்ளவன், அறிவை கொண்டு சிந்திப்பவன். ஜாஹில்னா யாரு? தன்னுடைய அறிவை கொண்டு சிந்திக்காமல் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள தெரியாதவன் ஜாஹில். இப்படி இந்த ஜாஹில்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இவங்கள்ட்ட பேச பேச இவங்க ஜாஹில்னு தெரிஞ்சிடும். கெட்ட வார்த்தை கிடையாது ஜாஹில்ன்றது. இந்த உணர்வு, இந்த அந்த நேரத்தில் எழக்கூடிய வார்த்தைகள், பேச்சுகள், சிந்தனைகள் ஏதோ ஒரு விதத்தில் அவர் இடைஞ்சலுக்கு உள்ளாகி இருக்கிறார். இப்போ ஹாத்தபுஹுமுல் ஜாஹிலூன், இந்த மாதிரி ஜாஹில்கள் இடத்துல பேச வேண்டிய சூழல் வந்தால் நம்ம ஜாஹில் ஆயிடக்கூடாது, நம்ம ஆகில் ஆயிடணும். எப்படி ஆகில் ஆயிடணும்? ஆலு சலாமா, சலாமு அலைக்கும் அப்படின்னு கிளம்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் தான் சொல்லி காட்டலாம். நான் ஒன்றும் அவரை இன்சல்ட் பண்ணுவதற்காக சொல்லலை, அல்லாஹ்வும் அவரை இன்சல்ட் பண்ணுவதற்காக சொல்லுவான் என்று எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நேரடியாக சில நேரங்களில் மனிதர்களுடைய உணர்வு தன்னுடைய கட்டுப்பாட்டை விட வேகமாக வெளியேறி போயிட்டே இருக்கும். அப்படி வெளியேறி போயிட்டே இருக்கும்போது, குறிப்பா ஒரு ஆதிக்க நிலையில் உள்ளவன் தனக்கு கீழே உள்ளவர்கள் மீது கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த உணர்வை கட்டுப்படுத்தவே முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கணவனுக்கு மனைவியின் மீது கோபம் வந்துருச்சுன்னா, ஒரு பிள்ளையின் மீது தந்தைக்கு கோபம் வந்துருச்சுன்னா, ஒரு பிள்ளையின் மீது தாய்க்கு கோபம் வந்துருச்சுன்னா, இல்லை ஒரு தலைவன் தொண்டன் மீது கோபப்பட்டுட்டான்னு சொன்னா, ஒரு அதிகார ஒரு துணி ஒன்று வெளிப்படுமா இல்லையா? அது வெளிப்பட்டுடுச்சுன்னு சொன்னா என்ன மாதிரி எல்லாம் விளைவுகள் ஏற்படுகிறது? அந்த விளைவுகளை தவிர்ப்பதற்காக அல்லாஹ் சொல்றான், சூழல்கள் முற்றி போய் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நிலை வருதுன்னு சொன்னா சூழல்களை அனுசரிக்க கத்துக்கோங்க. அதனுடைய முக்கியமான வழிமுறை என்ன? பிரிஞ்சிருங்க. இப்படி அல்லாஹ் தாலா நமக்கு கற்றுக் கொடுக்கிறோம். இன்னும் கோபம் ஏற்படக்கூடியவர்கள் பல்வேறு நியாயங்களோடு தான் கோபப்படுறாங்க. கோபம் படக்கூடியவங்க எல்லாம் அநியாயக்காரர்கள்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் அப்படி சொல்லவே இல்லை. கோபம் என்பது நியாயமான முறையில் ஏற்படக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் நல்லவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா குர்ஆன் வரலாற்றில் சில செய்திகள், ஹதீஸ்கள்ல சில செய்திகள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? கோபத்தினால் ஏற்படக்கூடிய நிகழ்வு இருக்கா இல்லையா, அது வந்து சேதங்களை கொஞ்சம் ஜாஸ்தியாக வெளிப்படுத்தும், ஏற்படுத்தும். இப்போ அதற்கு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். முஜாதலா சூரா. இந்த முஜாதலா சூரா எதனால் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்மணியின் மீது ஒரு முஸ்லீம் சஹாபிக்கு கோபம் வந்துருச்சு, தன்னுடைய மனைவியின் மீது கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்துகிறார்? தலாக் சொல்லி வெளிப்படுத்தலை, தலாக் சொல்லி வெளிப்படுத்தலை. ஆனால் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, உனக்கும் எனக்கும் இனிமேட்டுக்கு தாய் மகன் என்ற உணர்வு உறவு தான், லிஹார் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கும் எனக்கும் லிஹார், நீ எனக்கு இனி தாய் மாதிரி. தாய் மாதிரின்னு சொன்னா அவங்கள தலாக் விடலை, இவங்க பிரிவு ஏற்படாது, அந்த பெண் யாரையும் திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடிய நிலை இருக்காது. மாறா ஒரே வீட்டில் இருப்பாங்க.
இவருக்கும் அவருக்கும் கணவன் மனைவி என்ற பந்தம் இருக்காது. இந்த நிலையை யாராவது விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. இப்படி ஒரு சஹாபி சொல்லிடுறார். சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணி பொறுத்து கொள்ள முடியாம, மதீனாவில் நடக்குது இது, மக்காவில் இல்லை, மதீனாவில் நடக்குது, பொறுத்து கொள்ள முடியல. அதை அப்படியே ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து சொல்றாங்க. சொல்லும்போது அல்லாஹ் தாலா அதற்கு ஆயத்துக்களை இறக்குறான். அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், யாராவது உங்க மனைவியை தாயோடு ஒப்பிட்டு பேசிட்டீங்கன்னு சொன்னா நீங்க சொல்றது உண்மை கிடையாது, அது பச்சை பொய், அது வெறுக்கத்தக்க பேச்சு, இதெல்லாம் நியாயமான நடவடிக்கை கிடையாது, இதிலெல்லாம் தான் நீங்கள் மன்னிப்பு தேடி விலகி கொள்ளணும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு சொல்கிறான். சரி, மன்னிச்சு தேடி விலகிறேன்னு நல்லா சொல்லிட்டானா இல்லையா? ஆனால் அல்லாஹ் அதோட நிறுத்தலை. அடுத்தது அல்லாஹ் தாலா சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் அப்படி யாராவது சொல்லிவிட்ட பிறகு மீண்டும் அந்த மனைவியோடு சேர வேண்டும் என்ற நிலை நீங்கள் ஏற்படுத்த விரும்பினீங்கன்னா உங்களுக்கான தண்டனை என்ன தெரியுமா? 60 நோன்புகள் நோக்க வேண்டும் அப்படின்னு நல்லா சொல்றோம். 60 நோன்பு வைக்கணும். ரமதானுடைய 30 நோன்பே மிகப்பெரிய சிரமத்தை சில சமயங்கள் ஏற்படுத்தி விடுகிறது. தொடர்ந்து 60 நோன்பு வைக்கணும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா பெண்களுக்கு எதிராக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான குற்றமாக இந்த குற்றத்திற்கு இவ்வளோ பெரிய தண்டனை அல்லாஹ் கொடுக்குறான். எதற்கு கொடுத்தா? இவர் அந்த மனைவி கோபத்தின் காரணமா ஏதாவது செஞ்சிருக்கலாம், 2 நாள் பேசாம இருந்திருக்கலாம், 3 நாள் பேசாம இருந்திருக்கலாம் அனுமதிக்கப்பட்ட விதத்தில். இல்லை இதை முறையிட்டு நியாயம் கேட்பதற்கு யாரையாவது அழைத்திருக்கலாம், ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிறாங்க. இல்லை அது தலாக் வரைக்கும் கூட அவர் தேவைப்பட்டால் போயிருக்கலாம். இவ்வளோ ஹலாலான வழிமுறைகள் இருக்க, இந்த வழிமுறை இது அறியாமை கால வழிமுறை. எது? இந்த அரபிகளுக்கு கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு கெட்ட நாகரிகத்தின் வெளிப்பாடான தலாக் இது. இது கிட்டத்தட்ட தலாக்கு தான் இது, ஆனால் கெட்ட தலாக் இது. அல்லாஹ் தாலா அதை அங்கீகரிக்கல. இந்த நோன்பு யார் வைக்கணும் தெரியுமா? ஆம்பளை தான் வைக்கணும். கோபம் ஏற்பட்டது யாருக்கு? ஆணுக்கு. யார் மீது? பெண்ணின் மீது. கோபம் ஏதோ காரணத்துக்காக தான் ஏற்பட்டு இருக்கும், சும்மா எல்லாம் கோபம் வந்திருக்காது, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் அந்த பெண்ணின் மூலமாக தான் ஏற்பட்டிருக்குது. ஆனா பெண்ணினால் ஏற்பட்ட ஒரு கோபத்திற்கு வெளிப்படுத்திய வார்த்தை பிரயோகம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதனால முதல்ல காரணமா இருந்தாங்கல்ல கோபத்துக்கு, அவங்கள பத்தி அல்லாஹ் எதுவுமே பேசல. ஆனா நீ சொன்ன வார்த்தைக்காக அந்த மனைவியை திரும்ப நீ சேர்த்துக்கணும்னா 60 நாட்கள் நோன்பு வைக்கணும் அல்லாஹ் தாலா சொல்றான். அடுத்தது என்ன? அது முடியலன்னா 60 அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
உணவு.
இப்படி சில நேரங்கள்ல நியாயமா கூட இருந்துரும். என்னது? பரஸ்பரம் வாழக்கூடியவர்கள் மத்தியில கோபப்படுவதற்கு நியாயம் ஏதாவது இருக்கும். ஆனால் அந்த கோபம் நியாயமாக இருந்தாலும் வழிமுறைகள் இருக்கா இல்லையா? அது வந்து கோபத்தினால் ஏற்பட்ட வழிமுறையா இருந்துடவே கூடாது. அல்லாஹ் தாலா அதனால தான் சொல்றான், ஜாஹில்கள்கிட்ட பேச வேண்டிய சூழல் வந்தா நீ ஆகில் ஆயிடு, சலாம் சொல்லி போயிடு நல்லா சொல்றான். அடுத்தவன் ஜாகிலா இருக்கும் போதே அவங்ககிட்ட இருந்து ஓடி போயிடு சலாம் சொல்லிட்டு நல்லா சொல்றான். நாமளே கோபத்தில் ஜாகில் ஆயிட்டா இந்த சுமையை சுமந்து தான் ஆகணும்.
இந்த சுமை கோபத்தின் காரணமாக ஏற்பட்ட வார்த்தைகளுக்காக அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த ஒரு பதிலடி. அதே நேரத்தில் கோபம் என்ற ஒன்று இருக்கா இல்லையா, அது சில நேரங்களில் மிகப்பெரிய நல்லவர்களையும் ஒரு சில தடுமாற்றத்திற்கு தள்ளிவிடும். யார் அதற்கு உதாரணமாக சொல்லலாம்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொல்லலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமை குறை சொல்வதற்கு இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களை கெட்ட மக்களாக வாழ்ந்த பனு இஸ்ரவேலுக்கு தலைமை தாங்கி சிறப்பாக வாழ்ந்து நுபுவத்தை முடித்துவிட்டு சென்றவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிய வேண்டும், மனசார நம்ம பிரார்த்திக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுவார். மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்மலைக்கு போயிட்டாங்க. போயிட்டு அல்லாஹ் கொடுத்த தௌராத்தை, அல்லாஹ் பலகையிலே எழுதி கொடுத்த தௌராத், ரசூலுல்லாவுக்கு வந்த மாதிரி ஓசை வடிவில் வந்து உள்ளத்தில் இறக்கப்படலை. தௌராத் அல்லாஹ்விடமிருந்தே பலகையில் எழுதப்பட்டது. அந்த பலகை பூமியிலிருந்து வந்த மரத்தினுடைய பலகையா இல்லை வானுலக மரத்தின் பலகையா நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், பலகைகளால் எழுதப்பட்ட கட்டளைகளை கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்றான். அந்த பலகைகளை எடுத்துக்கொண்டு அவர் திரும்ப வருவதற்காக இருக்கும்போது அல்லாஹ் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? நீங்க இங்க வந்துட்டீங்க, ஆனால் அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? சாமிரி உங்கள் சமுதாயத்தை வழியெடுத்து என்னை மட்டுமே வணங்க வேண்டிய மக்கள் காளை கன்றை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். இதை கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லவா வேணும்? அவங்களுக்கு வந்த கோபம் எப்படிப்பட்ட கோபம்? ஒரே ஒரு குத்து தான். எகிப்தில் ஃபிரௌனுடைய ஆட்சியின் கீழே இருக்கும்போது ஃபிரௌனுடைய அரண்மனையில் வாழும் ஒரே ஒரு குத்து தான், அவர் முடிந்து விட்டார், இறந்து விட்டார் நல்லா சொல்றோம். அவ்வளோ பலசாலி. இப்போ இந்த செய்திகளை கேட்டுட்டு கட்டுப்படுத்த முடியாத கோபத்தோடு வந்ததை அல்லாஹ் தாலா சொல்றான். அவர் எப்படி வந்தார் அப்படின்னு சொன்னா, வலம்மா ரஜ மூசா இலா ஹௌமிஹி கஸ்பான அசிஃபா, கவலையோடும் கோபத்தோடும் தன்னுடைய சமுதாயத்திடம் அவர் சென்றார். செல்லும் போது நல்லா கவனிக்கணும், கோபத்தோடு கவலையோடு, கவலையும் கோபம் ஒன்று சேரும், சேர்ந்துருச்சு இவருக்கு. அந்த பலகைகளை எடுத்துக்கிட்டு தான் போறார். அந்த மக்களை பார்த்த வேகத்திலேயே அந்த பலகைகளை அப்படியே கீழே போட்டுட்டார். கீழே போட்டுட்டார். நல்லா சொல்றோம், நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் உச்சரித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. வேதம் இருக்கா இல்லையா? கிதாப். இப்ப நமக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் இருக்கா இல்லையா? இந்த குர்ஆன் ரொம்ப புனிதமிக்கது. இந்த புனிதமிக்க குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனசுல அல்லாஹ் இறக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எழுதியே கொடுத்தான் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அடங்கிய வேதத்தை. இப்போ அதை கீழே போட்டதா அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்தது அவர் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்கிறார். அடுத்தது சொல்றான், வலம்மா சகத் அம் மூசல் கஸப், மூசாவுக்கு கோபம் தணிந்த போது அகதல் அல்வாஹா, அந்த பலகைகளை அவர் எடுத்தார் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ வேதத்தை கீழே போடும்போது கோபத்தோட இருந்ததா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கோபம் தணிந்த போது அதை எடுத்தாருன்னு அல்லாஹ் சொல்றான். ரெண்டுத்துக்கும் மத்தியில நடந்த நிகழ்வு கோபத்தின் காரணமா, இதை கவனிச்சு பார்க்கணும். கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அது வெளிப்படுத்தும் போது நல்லா கவனிக்கணும், நம்ம இன்னும் கோபப்படுத்துவதற்கு மக்கள் தயாரா இருப்பாங்க.
இது மக்களுடைய மனநிலை. நல்லவங்களுடைய கோபம் இருக்கா இல்லையா, இது கெட்டவங்களை அவமானப்படுத்தும். நிஜம்தானே? இந்த கெட்டவன் அவமானப்பட்டதை அங்கீகரிப்பானா? ஏற்பானா? ஏற்க மாட்டான். ஏன்னா அவன் ஏற்கனவே கெட்டவன். இந்த கெட்டது அவன்கிட்ட இருக்கிறனால அவனுக்கு இந்த நல்லவனுடைய கோபத்தின் வார்த்தைகளை சகித்துக் கொள்ள முடியாம என்ன செய்வான் தெரியுமா? அவன் இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை தான் செய்வான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கணவன் மனைவி எப்படி வாழ்றவங்க, எப்படி எப்படியோ வாழ்றவங்க சண்டைன்னு வரும்போது கோபத்தின் காரணத்தால் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கு பதிலாக என்னவெல்லாம் வருதுன்னு நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கோபத்தினால் வார்த்தைகளை வெளிப்படுத்துனாங்களா இல்லையா, அவங்களுடைய வார்த்தைகளை இன்னும் அதிகம் வெளிப்படுத்துவதற்காகவே பயிற்சி எடுத்தவங்க போல பேசுவாங்க. இது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்ல, மனைவி நல்லவளா இருந்து மனைவி கணவனை கோச்சிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த கணவன் அந்த மனைவியின் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்துவான். ஏன் அப்படின்னு சொன்னா, அவமானங்களை சகித்துக் கொள்ள, நம்முடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ள நம்முடைய மனசுல பக்குவம் இல்லை. இப்ப என்ன செய்வோம்னா, இந்த சொற்கள், எனக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் என்னை அவமானப்படுத்தி விடக்கூடாதுன்னா அவனை டேமேஜ் பண்ணணும். அவனை டேமேஜ் பண்ணணும்னா என்ன செய்யணும்? அவனை இன்னும் உசுப்பி விடணும். இப்போ இங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபத்தோடு பலகையை போட்டாரு, கோபம் தணிந்து எடுத்தாரு. இதுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் நடந்த உரையாடல் சிலவற்றில் முக்கியமான உரையாடல் என்ன தெரியுமா? அந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கோபத்தை பார்க்கறாங்க. எப்படி பார்க்கறாங்க? இவ்வளவு கோபமா மூசா அவங்க வர்றாங்க, பலகையெல்லாம் கீழே போடுறாங்க. எடுத்த எடுப்புலேயே ஹாரூன் அவருடைய சகோதரர் தானாக விரும்பி தனக்கு உதவியாக ஒரு நபியாகவே ஆக்கி கொண்டவர் அல்லாஹ்விடமிருந்து உத்தரவாக, அவருடைய தாடியையும் தலையையும் பிடிச்சி கோபத்துடன் பேசக்கூடிய அளவு கோபத்தில் இருக்கிறாரு. இப்ப இவங்கள்ட்ட அந்த கோபம் மக்களின் மீது திரும்புகிறது. அந்த மக்கள் எப்படி நடந்திருக்கணும்? ஏதோ தெரியாம நடந்துச்சு விடுங்க தான் நடந்திருக்கணும். அப்படி நடத்தல அவங்க. அப்படி நடந்தாங்கன்னா அவர்கள் செய்த செயலுக்கான நியாயம். நாங்க ஏன் காளை கன்றை வணங்கணும்னா, இந்த காளை கன்றுல இருந்து சத்தம் வந்துச்சு, நான் என்ன பண்றது, இதுக்கு சக்தி இருக்குன்னு நினைச்சு வணங்கிட்டேன் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க. இன்னும் வெறுப்பேத்துறாங்க. அடுத்தது சாமிரியின் பக்கம் திரும்புறாங்க. சாமிரி தான் இதுக்கெல்லாம் சூத்திரதாரி, அல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சிட்டான். அந்த சாமிரி என்ன சொல்லி இருக்கணும்? இவருடைய கோபத்தை பார்த்து, நேர்மையை பார்த்து தடுமாறி தப்பு செஞ்சிருந்தா தன்னடக்கத்தோட பதில் சொல்லிவிடும். ஆனா அவன் என்ன சொன்னா, நடந்து போகும்போது அவருடைய காலடியிலிருந்து மண் அள்ளி இந்த காளை கன்று மேலே போட்டு அது சத்தம் வந்துச்சு, நான் அதுக்கு பின்னாடி போயிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். இப்போ இந்த மாதிரி தான் அறிவீனர்களாக மக்கள் பேசுவார்கள். இந்த மாதிரியான பேச்சுக்களுக்கெல்லாம் இரையாகிட்டோம்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய சேதத்தை நாம் தான் சந்திப்போம், மிகப்பெரிய சேதத்தை சந்திப்போம். ஏன் அப்படின்னு சொன்னா, பல நேரங்களில் நாம் பார்த்த வரைக்கும் சஹாபாக்கள் விஷயமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அறிவுரை என்ன தெரியுமா?
சொந்த வீட்டை விட்டு நாட்டை விட்டு துரத்தி அடித்த மக்கள் தான் யாரு? காஃபிர்கள். இவங்க வந்து மதீனாவுக்கு வந்த பிறகு பத்ரு, உஹது, அஹசாஃப் பல போர்களை சந்திச்சாங்க. இப்போ போர்க்களங்கள் என்பது நிஜத்திலேயே மூர்க்கத்தனம் கொண்டவை. ஆனால் அந்த போர்க்களத்தில் கூட சந்திக்க போகக்கூடிய எதிரி காஃபிர்கள் வீட்டை விட்டு விரட்டி அடித்தான், சொத்துக்களை பறித்து கொண்டான், நம்பிக்கை கொண்டவரை காயப்படுத்தினான், ரசூலுல்லாஹ் உயிருக்கு மேலே மதிச்ச ரசூலுல்லாவுக்கு எதிராக யுத்தம் தொடுத்தான். இவ்வளவு கோபத்தோடு போர்க்களத்தில் சந்திக்கக்கூடிய மக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க, நீங்கள் இறந்த மக்களுடைய உடல்களை சிதைத்து விடக்கூடாது, போர்க்களத்தில் பெண்களை கொலை செய்து விடக்கூடாது, குழந்தைகளை கொலை செய்து விடக்கூடாது, போர்க்களத்தில் மதகுருமார்களை கொன்று விடக்கூடாது என்று. நிஜத்தில் போர்க்களத்திற்கு ஒரு பொம்பளை வந்திருந்தா போருக்கு தான் வந்திருக்கிறா, ஆனா கொன்னுடாத. ஒரு குழந்தை வந்திருந்தா போருக்கு தான் வந்திருக்கு, கொன்னுடாத. மதகுருமார் வந்திருந்தா மத பேச்சுக்களை பேசி உசுப்பி விடுறதுக்கு தான் வந்திருக்கிறான், அவனை கொன்னுடாத. கோபம் நிஜத்துல 100% பொங்கி வழியக்கூடிய அந்த கோபத்தை வெளிப்படுத்தி வெறுப்பை தணித்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான இடமே போர்க்களம் தான். அந்த போர்க்களத்தில் ஒருத்தன் இறந்துடுறான், எதிரி இறந்துட்ட பின்னாடி அவன்கிட்ட சக்தியே இருக்காது, அவன் ஒன்றும் செய்ய போறதில்லை, அவனை என்ன வேணாலும் செய்யலாம். ஆனாலும் கூட உங்களுடைய கோபம் வெறியாக வெறுப்பாக மாறிவிடுவதை நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லை. யோசிச்சு பாருங்க, வஹ்ஷின்ற ஒருத்தர் ரசூலுல்லாவுடைய பெரிய தகப்பனாரோ சிறிய தகப்பனாரோ ஹம்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உஹது போர்க்களத்தில் வச்சு கொலை செய்து உடலுடைய பாகங்களை எல்லாம் பிரிச்சாங்க. கர்ண கொடூரமான முறையில் நடந்து கொண்டார். காஃபிரா இருந்த வஹ்ஷி காஃபிர்கள் அணியில் இருந்து கொண்டு முஸ்லீமா இருந்த ஹம்தா அவர்களுக்கு எதிராக. ஆனால் ரசூலுல்லாஹ் முதல் போர்க்களத்திலிருந்தே நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க, என்ன? கோபம் ஒரு கட்டத்திலும் வெறுப்பாக மாறிவிடாதவாறு பார்த்துக் கொள்ளுங்க. வெறுப்பா எப்ப மாறும் அப்படின்னு சொன்னா, கோபத்தை சரியான அணுகுமுறையோடு நாம் அணுகவில்லை என்று சொன்னால் இது சேதம் நமக்கே ஏற்பட்டு போயிடும். அந்த சேதம் நமக்கு ஏற்படுவது எப்படியெல்லாம் இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. அது சிறியதோ பெரியதோ நம்மளே அது பாதிக்க செய்யும். குறிப்பாக தாவா களத்தை அது பாதிக்க செய்யும். எனவே நல்லவர்களுடைய மனசு எப்படி தெளிவாக இருக்கணும்னு சொன்னா, மக்கள் இப்படி தான் இருப்பாங்க, ஆனால் மாறுவாங்க. அவங்க மாறுவதற்கு நம்முடைய உபதேசங்கள் தான் பயனளிக்கும் ஒழிய நம்முடைய கோபங்கள் பயனளிக்காது. ஆனாலும் சில நேரங்களில் கோபம் கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படும். அந்த கோபங்களை நாம் வெளிப்படுத்தலாம். எப்படி வெளிப்படுத்தலாம்? அறிவுபூர்வமாக வெளிப்படுத்தலாம். அதற்கு பல வழிமுறைகளை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கு. இந்த தகவல் எல்லோ நேரத்திலும் எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது கிடையாது. ஆனால் சில நேரங்களில் இது நம்முடைய உள்ளத்தில் புகுந்துவிட வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், யூதர்களும் நசாராக்களும் மதீனாவில் இருந்தாங்க. அவங்க அல்லாவிடம் மறுபோருக்கு எதிராக துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாவே அதை சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பகராவுடைய 80-85 ஆயத்தை தாண்டிட்டோம்னு சொன்னால், யூதர்கள் நசாராக்கள் வேதம் கொடுக்கப்பட்டவங்க எப்படி இருந்தாங்கன்னா, இறை மறுப்பாளர்களுக்கு எதிராக துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் அந்த துவாவுக்கு பதிலாகவோ அல்லாவுடைய திட்டப்படியோ அவர்களிலிருந்தே ஒருவரை தூதராக தேர்வு செஞ்சு குர்ஆன் எனும் வஹியை கொடுத்து 13 ஆண்டு காலம் அங்கே அந்த குர்ஆனை நிலைநாட்டியவர்களாக வாழ முடியாத சூழல் வந்தபோது வேதம் ஏற்கனவே பெற்றிருந்த யூத நசாராக்கள் பகுதிக்கு வர்றாங்க. வரும்போது ஏற்கனவே காஃபிர்களுக்கு எதிராக துவா செஞ்சவங்கள்ட்ட நான் அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய தூதர், இதோ என்னுடைய அத்தாட்சி என்று குர்ஆனை கொடுக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும் அவங்க? நான் கேட்ட துவா வீண் போகல. மறுப்பவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் இஞ்சிலுக்கு எதிராக நடக்கிறாங்க, தௌராத்துக்கு எதிராக நடக்கிறாங்க என்று அவர்கள் இந்த காஃபிர்களுக்கு எதிராக வந்த இந்த குர்ஆனை அங்கீகரித்து ரசூலுல்லாவை அரவணைத்து அவர்களோடு சேர்த்து சந்தோஷமாக வாழ்ந்து மிகப்பெரிய ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்னா அது நடக்கல. அங்க என்ன நடந்துச்சுன்னா, ஃபபாவு பி கஸபின் அலா கஸப். மாறா என்ன நடந்துச்சுன்னா, இந்த யூத நசாராக்களுக்கு முகமது நபியையும் அவரோடு இருந்த சஹாபாக்களையும் பார்க்கும்போது கோபத்திற்கு மேல் கோபம் ஏற்பட்டுச்சாம். ஏன் இது ஏற்பட்டுச்சு அப்படின்னு நல்லா சொல்றான்னா, தான் நாடியவர்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய அருளை இறக்கினானே, அதை பார்த்து பொறாமைப்பட்டவர்களுக்கு நாங்கள் உன்னிடம் துவா செஞ்சோம் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்யின்னு, ஆனா எங்கள்ல இருந்து ஒருத்தரை நீ தேர்வு செய்யாம அவங்கள இருந்தே ஒருத்தரை தேர்வு செஞ்சு அனுப்பிச்சிட்டியே, நான் எங்க இவர் அங்கீகரிக்க மாட்டோம் வெளிப்படையா யுத்த பிரகடனம் செய்தாங்க. வெளிப்படையா ரசூலுல்லாவை அவமானப்படுத்தினாங்க. ரசூலுல்லா அஸ்ஸாமு அலைக்கும் சாகட்டும் என்று சாபமிட்டார்கள். ரசூலுல்லாவுக்கு ஆட்டு இறைச்சியில விஷம் தடவி கொடுத்தார்கள். ரசூலுல்லாவுக்கு எதிராக காஃபிர்களுக்கு ஆசாஃப்ல உதவி செஞ்சாங்க, உளவு செஞ்சாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் இந்த கோபத்தின் காரணமாக தான் செஞ்சாங்க. கோபம் எதனால வந்துச்சு? பொறாமை காரணமா. சில பர்டிகுலர் நேரத்தில், முக்கியமான நேரத்தில் சைக்காலஜிக்கலாக சிந்திக்கும் போது ஏதோ ஒரு கோபம் நம்மிடத்தில் வெளிப்படுகிறது. அது நியாயத்தின் அடிப்படையில் இருந்தால் அல்லாஹ் அதற்கு கூலி தருவான். ஏன்னா எந்த நன்மையும் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வோம். சில நேரங்கள் இருக்கிறது, சிலர் மீது நமக்கு கோபம் ஏற்படும். ஏன் கோபம் என்பதை வர்ணிக்கவே முடியாது, நியாயமான காரணமே இருக்காது. அப்ப நம்ம சுதாரித்துக் கொள்ளணும், இது இப்லீஸ் ஏற்படுத்துவது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அதற்கு எதிராக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறான். லா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். இறைவா, நம்பிக்கை கொண்டோர் மீது எங்களுடைய உள்ளத்திலே வெறுப்புணர்வு ஏற்பட்டு விடாதவாறு எங்களை பாதுகாத்து அருள் புரி அப்படின்னு துவா செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லி கொடுக்குறோம். சில நேரங்களில் நமக்கு இந்த வெறுப்பு, கோபம் இதுவெல்லாம் காரணமே இல்லாமல் வரும். இது ஏன் வரும்னு சொன்னால் அது நமக்கு உள்ளத்தில் தூண்டப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதிலிருந்தும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நல்லோர்களாக வாழ்வதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.